வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. ரெண்டு விஷயங்கள் மிக மிக முக்கியமான விஷயங்கள். ஒன்று, டெல்லியில் கெஜ்ரிவால் போட்டது. இன்னொன்று, மோகன் யாதவ் மத்திய பிரதேச முதலமைச்சர், அவர் திடீரென்று யூபியில் வந்து அங்கே நிறையா கூட்டங்களில் கலந்து கொண்டு யாதவர்களே உண்மையை தெரிந்து கொள்ளுங்கள், கிருஷ்ணருக்காக பாடுபடும் ஒரே இயக்கம் தான் நம்ம தான் அப்படின்னு அவங்க சொல்கிறது. யோகியை மீறி இன்னைக்கு மோகன் யாதவ் வந்து உள்ளே போகிறத யோகி ஆதரவாளர்கள் எப்படி நினைக்கிறாங்க? அகிலேஷ் உடைய கோட்டையை ஆட்டம் காணுவதற்கு ஏற்பாடு பண்ணுறாரா? இதே மோகன் யாதவ் பீகார்லேயும் போய் பேசுகிறாரு. அப்போ BJPயில் இருக்கக்கூடிய இன்னும் 4 எம்பி யாதவர்கள் எம்பிக்களெல்லாம் யூபிக்கும் பீகாருக்கும் இவர் அனுப்ப வேண்டிய அவசியம் என்ன? மத்திய பிரதேசத்தில் இருக்கவங்கள அனுப்ப வேண்டிய அவசியம் என்ன? BJP இந்த யாதவர் ஓட்டுக்கள் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கி வந்து இந்தியா கூட்டணிக்கு போயிடும் அப்படிங்கிற அச்சம் காரணமாக பண்ணுதா? ஏன்னா இவ்வளோ நாள் இல்லாமல் ஞானவாபி மசூதியில் வந்து கிருஷ்ணர் இருக்கார் அப்படின்னு யோகி சொன்னதை இவர் வந்து அங்கே உட்காந்துக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வந்து நம்மெல்லாம் யாதவர்கள் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? போன தேர்தலில் கூட இது பண்ணலையே, இந்த தேர்தலில் ஏன் இதை கையில் எடுக்கிறாங்க? இப்போ BJPக்கு வந்த பதட்டம் என்ன? யூபியில் இருக்கக்கூடிய யாதவர்கள், இங்கே நம்ம பீகாரில் இருக்கக்கூடிய யாதவர்கள் அவர் என்ன மாதிரியான முடிவை எடுப்பார்கள்? ஒரு பக்கம் நாளான்னைக்கு விவசாயிகள் போராட்டம், அது பெரிய லெவலுக்கு போகுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஜாட் இன சமூகத்தினரை வந்து சாந்தப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கும்போது மோகன் யாதவ் திடீர்னு இங்கே வந்து லக்னோவில் அவர் வந்து யாதவர்களே ஒன்று கூடுங்கள்னு யாதவர்கள் மத்தியில் இந்த கிருஷ்ணரை எடுக்கிறது, ஜாட்டின மக்கள் இதை எப்படி புரிஞ்சுக்கிறாங்க? அவர்களும் மிக கோபத்தில் இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அறிவித்த ஒரே ஒரு அறிவிப்பு, 18 வயதுக்கு மேல் உள்ள அனைத்து பெண்களுக்கும் 1000 ரூபாய் வழங்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பு. இன்றைக்கி 7 தொகுதியில் 3 தொகுதி ரொம்ப டஃப்பாக இருக்குது. அந்த 3 தொகுதியும், அதாவது பின்னால் இருக்க தொகுதி, இது பொருளாதாரத்தில் கம்மியான தொகுதி, அங்கே பெரிய இம்பேக்ட் வரப்போகுதுங்கிறது தான் லேட்டஸ்ட். ஏன்னா பார்க்கும்போதே தெரியுது. இதுக்கு அவங்க பண்ண கிரவுண்ட் ஒர்க் என்ன, இந்த விஷயத்தில் இந்த அகிலேஷ் யாதவ் எப்படி அணுக போகிறாரு இந்த யாதவர் மேட்ரை, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லை, இவ்வளவு நாள் வந்து இப்போ நம்ம ஸ்டாலின் சொன்ன மாதிரி தான், இவ்வளவு நாள் வராத பிரதமர் தொடர்ந்து வரார். ஏன் ஒரு ரூபா கொடுக்காம திடீர்னு வரார்? ஏன்? மக்கள்கிட்ட எடுபடுமா இல்லையா? மறுபடியும் சொல்கிறோம், திமுக அதிமுக மோசம்னு சொல்லாதீங்க, அவங்க மோசமாக இருந்துட்டு போடும், நீங்கள் என்ன பண்ணீங்க, ஒரு ரூபா கூட கொடுக்கலங்கிறார். அடிக்கடி இதை சொல்கிறார். நீங்கள் இப்போ வரீங்கிறது மக்களுக்கு தெரியும், இவ்வளோ நாள் இல்லாமல் ஏன் அடிக்கடி வரீங்க? ஒன்று. இதே மாதிரி யூபியில் இவ்வளவு நாள் வராத மோகன் யாதவ் திடீர்னு அங்கே ஏன் வரணும்? ஏங்க பதவி ஏற்று வரவே இல்லை, இதுக்கு முன்னாடி அவர் வந்ததே இல்லையே, ஏன் வராரு? அப்போ அவங்க வரத்துக்கான நோக்கம் என்ன? ஒன்றும் இல்லை, ஞானவாபி மசூதியில் லிங்கம் இருக்குன்னு சொல்லிட்டு அதை நீங்கள் பண்ணிட்டீங்க. அது என்னாச்சுன்னா இப்போ வந்து கோர்ட் சொல்லி உள்ளே போய் வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க, இஷ்யூ முடிஞ்சது. இப்போ அடுத்த இஷ்யூ எப்படி கிளம்புறது? கிருஷ்ணர் எதுமோ சொல்லி ஒரு விழா, அந்த விழாவை இப்போ மையப்படுத்தி வந்து நிறையா மோகன் யாதவ் பண்ணுறாரு.
மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மோகன் யாதவ் அவர்கள் யூபியில் வந்து, உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதே கேட்குறேன், யூபியில் வந்து பா நம்மெல்லாம் ஒன்றிணைவோம்பா, எல்லாம் நம்மெல்லாம் கிருஷ்ணர், நம்ம கிருஷ்ணரின் வழிவந்தவர்கள், நம்மெல்லாம் ஒன்றிணைவர் அப்படின்னு சொல்கிறது இம்பேக்ட் இருக்குமா? அகிலேஷ் யாதவ் நான் இந்த ஊருக்காரன், நான் யாதவர், நான் சொல்கிற எங்கூட வாங்கன்னா யார் பேச்சை கேட்பாங்க? நீங்களே சொல்லுங்கள். இப்படி ஒரு என்னங்க இது, ஒரு அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய சாதாரண ஆளு கூட தெரியுமே, அந்த ஊரில் இருக்கவன் தானே மண்ணின் மைந்தர்னா என்ன, என்ன இருந்தாலும் அந்த உணர்வு இருக்குமா இருக்காதா? நீங்கள் யாதவர்களே ஒன்று கூடுங்கள்னா கூப்பிடுற ஆள் யாருன்னு பார்ப்பாங்க. நம்பாள் ஓகே, ஃபஸ்ட்டு தகுதி. ரெண்டாவது நம்பூர்காரரா, ரெண்டாவது தகுதி. இதற்கு முன்னால் யூபியில் அவர் என்ன பண்ணியிருக்கார், நாலாவது தகுதி. யூபியில் அவர் முதலமைச்சராகவோ அமைச்சராகவோ எம்எல்ஏவாக இருந்து நமக்கு பண்ண சலுகைகள் என்ன, இதானே முடிஞ்சு போச்சா? முலாயம் சிங் யாதவ், அவங்க மருமக நம்ம அகிலேஷோடைய மனைவி, இவங்கெல்லாம் எம்பியாக இருக்காங்க. 111 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. 218 எம்எல்ஏ உங்கள் விட்டு இருந்தால் 111 விட்டுருக்காங்க. இன்றைக்கும் அசைக்க முடியாத பெரிய சக்தி அவர் தான், எதிர்க்கட்சி தலைவர். நீங்கள் வந்து அங்கே வந்துட்டு அப்படின்னா ஒரு நூலை விட்டு பார்ப்போம், ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்ப்போம், ஒர்க் அவுட் ஆகிற வரைக்கும் பண்ணுவோம். இது மோகன் யாதவ் அடிக்கடி வரக்கூடிய ரகசியம். சரி, மோகன் யாதவ் தான் வரார் அப்படின்னு பார்த்தா சத்தம் போடாமல் இன்னொரு 4 எம்பி வராங்க. யாருன்னா யாதவர்களாம். யாதவர்கள் ஓட்டை மையப்படுத்தி இன்னைக்கு யூபியில் மட்டும் இவர்கள் ஏன் பண்ணுறாங்கன்னா, யூபியில் 4 எம்பி ஒரு அமைச்சர், அதாவது முதலமைச்சர். ஆனால் பீகாரில் ஒரே ஒருத்தர் தான் வந்தார். என்னன்னு கேட்டாங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, யூபியில் கூட ஒரு 10 பேர் வந்தாங்க இவர் பேச்சை கேட்டு, பீகாரில் யாருமே வரல. தொடர்ச்சியாக நம்ம பதிவில் சொல்லிட்டு இருக்கோம், பீகாரில் இருக்கக்கூடிய யாதவர்கள் அடர்த்தியாக அப்படியே ஓட்டு போடுறவங்க. இன்னைக்கு அவங்களுடைய யங் லீடராக அவங்க வந்து தேஜஸ்வி யாதவ் கருதுறாங்க. தங்களுக்கான ஒரு ஆள் அப்படின்னு ரொம்ப நம்புகிறாங்க. அப்படிப்பட்ட இளம் ஃபோர்ஸ் உள்ள தலைவர். இன்னும் குறிப்பாக இப்போ நம்ம சொல்கிறோம்ல, புதிதாக வாக்காளர்கள், அவரை நிதிஷ்குமார் கவரல, மோடி கவரல, தேஜஸ்வி கவர்ந்திருக்கார். இந்த இளம் வாக்காளர் ஏன்னா கிரிக்கெட் வேறு விளையாடுவார், அதில் வேற ஏகப்பட்ட ஃபேன்ஸ் அவருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க, பீகாரில் நமக்கு வேலைக்கு ஆகாது, குறி எங்கே வைப்போம், யூபியில் வைப்போம். இப்போ யூபியில் இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்களை நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த ஆஸ்தக இதுலேயோ ஒருத்தர் என்ன சொல்கிறாரு, யோகிஜி அப்படிங்கிறாரு. இன்னொருத்தர் சொல்கிறார் மோகன் யாதவ் வந்தார், ஆனால் ஒன்றும் இல்லை, யோகி தான். அப்போ மோகன் யாதவ் வர்றது யோகி ஆதரவாளர்களுக்கு பிடிக்கல. யாதவர்கள் வாக்கு வங்கியை குறிவைத்து இன்னைக்கு BJP போடும் மெகா திட்டம். அகிலேஷ்டை கேட்டபோது சிம்பிளாக ஒரே மேட்டரில் முடிச்சிட்டார். அவர் சும்மா பொழுதுபோக்க வந்திருக்காருங்க, மக்களுக்கு தெரியுங்க, ஒரே மேட்டர் தான். ஏன்னா அவர் வந்தால் என்ன நடக்கும் அதெல்லாம் இல்லை, ஒன்றே ஒரே வார்த்தை தான், கிருஷ்ணர் யார், ராமர் யார் எல்லாம் எங்களுக்கு தெரியும். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கோம். யாதவர்களுக்காக போராடக்கூடிய கட்சி எதுங்கிறது இங்கே இருக்கக்கூடிய யாதவர்களுக்கு தெரியும். கடந்த காலத்தில் வந்த ரிசல்ட் எல்லாம் பார்த்தா யாதவர்கள் யாருக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்னு தெரியும். இவ்வளவு விஷயம் எங்கிட்ட இருக்கும்போது வெளியிலிருந்து வந்து ஒருத்தர் எங்களுக்கு பாடம் நடத்த தேவையில்லை.
யாதவர்களை நீங்கள் வந்து உசி போடுறது வேலை எப்படின்னா, அகிலேஷ் சொன்ன ஒரு வார்த்தை தான், யாதவர்கள் நாங்கள்லாம் இங்கே இருக்கோம், நீங்கள் என்ன வெளியில் வந்து எங்களுக்கு பாடம் எடுக்கிறது, உங்கள் ஸ்டேட்டில் பாடம் எடுங்க, உங்கள் ஸ்டேட்டில் என்ன மாதிரி இருக்கீங்க. இதையும் தாண்டி இப்போ லேட்டஸ்ட்டாக வீடியோ வரப்போகுது. என்ன வீடியோ? நம்மளே நிறைய இதுக்கு ஐடியாலாம் கொடுக்கலாம். சும்மா நான் நமக்கே இந்த ஐடியா தோணும்போது அங்கே தோணாதா? இதே அமித்ஷா அவர்கள் பீகாரில் போய் என்ன பேசினார்? யாதவர்கள் ஒட்டு மொத்தமாக இவர் நம்ம தேஜஸ்வி யாதவ் பின்னால் இருக்காங்க, மற்ற ஓபிசியே ஒன்று கூடுங்கள். இது என்னன்னு அவர் என்ன தெரிஞ்சு பேசினாரா தெரியாமல் பேசினாரான்னு தெரில. அவர் வேற ஒரு கண்ணோட்டத்தில் பேச போய் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய யூபியில் இருக்க என்ன நினைப்பாங்க, நாங்கள் அது பீகாரில் இருக்கக்கூடிய யாதவர் மட்டும் உணர்வா, நம்மளாம் உணர்வு இல்லையா? யோசிப்பாங்களா யோசிக்க மாட்டாங்களா? அப்போ மொத்தமாக போச்சா? நீங்கள் பதட்டத்தில் எடுக்கக்கூடிய எல்லா நடவடிக்கையும் தப்பாக போகும். 2014 2019 நல்லா யோசனை பாருங்கள். மோகன் யாதவ் வந்தாரா? இல்லை வேறு எந்த யாதவ தலைவராவது யூபிக்கு போனாரா? இப்போ எதுக்கு யூபி போகிறீங்க? புரிஞ்சுதா பாயிண்ட்டு? இந்தியா கூட்டணி பிடிக்கிற பாயிண்ட்டு ஒரே மேட்டர் தான். இது வந்து ரொம்ப யோசிக்கணுன்னே வேணாங்க, ஈஸியாக சொல்லிடலாம். இங்கே இருக்க முதலமைச்சர் சொல்கிற மாதிரி தான். இவ்வளோ நாள் ஏன் வராரு மோடி? முடிஞ்சு போச்சு. மக்கள் யோசிப்பாங்களா யோசிக்க மாட்டாங்களா? அப்போ BJP வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் முன்னெடுக்கும் போது இன்றைக்கி அகிலேஷ் வந்து ரொம்ப அசால்ட்டாக அதை கடந்து போகிறத வச்சு பார்க்கும்போது இன்னும் டென்ஷன் இல்லை. இதையும் தாண்டி மோகன் யாதவ் வந்து அந்த கிருஷ்ண என்னவோ சொல்கிற கிருஷ்ண பரமாச்சமா பிரமாச்சம் ஏதோ விழா, அந்த விழா வந்து கொண்டாடணுங்கும் போது அகிலேஷ் யாதவ் சொன்னால், நாங்கள் வருஷம் வருஷம் அதெல்லாம் கொண்டாடிட்டு இருக்கோங்க, இதை வேறு வேலையை பாருங்க. மோகன் யாதவை வைத்து அங்கே ஒன்றுமில்லாத இடத்துல தேவையில்லாமல் போயிட்டு இப்போ கோஷ்டி பூசல் அதிகமாயிடுச்சு. மோகன் யாதவுக்கு வராரு வராருன்னு ஒருத்தர் போஸ்ட் ஓட்டுறாரு. அதில் என்ன சிக்கல்னா யோகி படத்தை கம்மியாக போட்டாராம். உள்ளுக்குள்ள பிரச்சனை இப்போ. ஏன்னா இப்போ சிஎம் அவரும் சிஎம் இவரும் சிஎம், யார் ஃபோட்டோவை பெருசாக போடுறது? உத்தரப்பிரதேசத்தில் BJPயின் முகமாக இருக்கக்கூடிய யோகியா வெளியிலிருந்து யாதவர்கள் ஓட்டை வாங்கி கொடுக்கக்கூடிய மோகன் யாதவா? மோகன் யாதவ் படத்தை சின்னதாக போட்டால் யாதவர்கள் கோச்சுவாங்க, என்னங்க நம்ம வெளியிலேருந்து நம்பால் வராரு சின்னதாக போடுறீங்க, யோகி போட்ட சின்னதாக போட்டால் உட்கட்சி பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு. எல்லா ஸ்டேட்லேயும் BJP காங்கிரஸ்ட உட்கட்சி பிரச்சனை, இந்தியா கூட்ட உட்கட்சி பிரச்சனை, உங்கள் உட்கட்சி பிரச்சனையை தீர்க்கவே பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ பீகார் இல்லைன்னு ஆயிடுச்சா? இப்போ வந்து அகிலேஷா ஒரு முடிவு பண்ணிட்டார். மொத்தமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் யாதவர்களின் ஓட்டு அப்படியே பெரும்பாலும் இந்தியா கூட்டணிக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதற்கு ரெண்டே காரணம் தான். முதல்ல அகிலேஷ் இவங்கெல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சிருந்தாங்க, ஒன்றாயிட்டாங்க. ஏற்கனவே ஆம் ஆத்மி வேறு உள்ளே வராங்க, அவங்க வேறு பிரச்சனை. இப்போ தொடர்ச்சியாக நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருக்க மாதிரி நீங்கள் எந்த இப்படியே யோசனை பண்ணியே பாருங்கள். டெல்லியில் 1000 ரூபா கொடுத்து டெல்லி ஸ்டேட் போயிடுச்சு. மத்திய பிரதேச முதலமைச்சரை கொண்டு போய் நீங்கள் வந்து யூபியில் வந்து நாங்கள் யாதவர்களுக்கு பாடுபடுகிறோம்னா பயம் வந்துருச்சு. வெளிப்படையாக நான் தான் இவ்வளோ நாள் சொல்லாமல் சொன்னீங்கன்னா பயம் வந்துருச்சு. யூபி வந்து அடி வாங்குது. நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம். யூபியில் 30 சீட்டு வராது. நீங்கள் வேணால் பாருங்கள், இவங்கெல்லாம் பெரிய பில்டப் கொடுத்துட்ருக்காங்க. ஒருத்தருடைய நடவடிக்கை, இப்போ நான் என் பேச்சை வச்சே நான் யாருக்கு சப்போர்ட்டு என்ன மாதிரி யோசிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் சொல்லிடலாம். அதே மாதிரி அகிலேஷோடைய வீடியோ பாருங்கள். 2019 அவர் பேசுனதுக்கும் இப்போ அவர் பேசுகிறதுக்கும் இந்த மோகன் யாதவ் பற்றிலாம் அவர் பேசுகிற பேச்சு ரொம்ப ஈஸியாக கடந்து போகிறார். அதெல்லாம் வேறு வேலையை பாருங்கள். அதுக்கு அவருக்கு வந்த கூட்டமே சாட்சி. சரி, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குன்னா அங்கே விவசாயிகள் சொல்கிறாங்க, ஏங்க எவ்வளோ பிரச்சனை நாங்கள் இருக்குது, இன்னொரு 2 நாளில் நாங்கள் டெல்லியை முற்றுகையிட போகிறோம், அங்கேருந்து மோகன் யாதவ் வந்து இங்கே இருக்கவங்ககிட்ட வந்து கிருஷ்ணரை பாருங்கள், எங்களை வந்து ஏன் சந்திக்கலை? இது வரைக்கும் யூபியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் பிரச்சனையை யோகி என்னைக்காவது பேசியிருக்காரா? நாங்கள் அங்கேருந்து ஏற்கனவே டிராக்டர் பேரணி நடத்துகிறோம், அதுக்கு ஒரு வார்த்தை இல்லை. ஜாட் மகா பஞ்சாயத்தில் வந்து அமித்ஷா என்ன வாக்குறுதி கொடுத்தார்? ஜாட்டின மக்களுக்கு நாங்கள் எல்லாம் செய்வோம், கொடுத்தாரா இல்லையா? ஜாட்டின மக்களுக்கு இவர்கள் செஞ்சது என்ன? ஏற்கனவே யாதவர்கள் ஓட்டு போச்சு, இப்போ ஜாட்டு ஓட்டு போச்சு. நீங்கள் பிராமணரும் இந்த இன்னொருத்தர் இருக்காங்க, அவங்க 2 பேர் ஓட்டை வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க? அவங்க எவ்வளோ கம்யூனிட்டி எவ்வளோ இருப்பாங்க? ஏற்கனவே பிஎஸ்பி, அந்த பிஎஸ்பியை உடச்சி இப்போ அங்கேருந்து ஏற்கனவே 2 பேர் வந்துட்டாங்க. அகிலேஷ்ட ஒருத்தர் காங்கிரஸ் வந்துட்டாங்க, ஒருத்தர் BJPக்கு போயிட்டாங்க. இன்னும் இருக்கிறது 6 MP தான், அவங்ககிட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக இஸ்லாமியர் ஓட்டுக்களும் ஜாட்டின மக்களின் ஓட்டுக்களும் யாதவர் ஓட்டுகளும் நின்னா அந்த பக்கம் எப்படி ஜெயிப்பீங்க? கேட்டால் இதையே சொல்லிட்டு இருக்கீங்க, நாங்கள் 52% வாங்கினோம். ஒரே விஷயம்தான், 2017 47% பெற்ற BJP 2019 56% பெற்றது எப்படி? மக்கள் வெகுண்டெழுந்து ஓட்டு போட்டால் இல்லை இல்லை, பெரிய மோடி அலை வந்து வேகமாக போயிடுச்சு, இனிமேல் இறங்கி தான் ஆகணும். அலை மேலே போனால் கீழே தானே வந்தோம், கீழே வந்துருச்சு, முடிஞ்சு கதை. நம்ம தொடர்ந்து நீங்கள் வேணால் பாருங்கள், நிறைய பேர் கருத்து கணிப்பு சொல்லிட்டு இருக்காங்க. கால்குலேஷன் தான் 1 + 1 2 தான். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ராகுல் காந்தியோடைய பேச்சு, ஓபிசி சம்பந்தமாக ஒரு பேச்சு, யாதவர்களின் ஒட்டுமொத்தமான பேச்சு, கடைசி நேரத்தில் BJP வந்து தலையில் அவங்க தலையிலேயே தலையில் மண்ணள்ளி போடுற மாதிரி இந்த விவசாயிகள் போராட்டத்தை இன்னும் நடவடிக்கை எடுக்காது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கெஜ்ரிவால் அறிவித்த 1000 ரூபா மொத்தமாக BJPயோட 7 ஓட்டு போச்சு. யூபியில் இவங்க நினச்சிட்டு இருக்க மாதிரி 74 வராது, 30 வந்து அங்கே 40 போச்சு. மத்திய பிரதேசத்தில் போனது கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்க, ராஜஸ்தான்லையும் கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா குஜாரின மக்களே ஒன்றுபடுங்கள், குஜாரின மக்களே ஒன்றுபடுங்கள், சச்சின் பைலட் பாதிக்கப்பட்டாருன்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, அந்த கோசைக்கு எடுபடலை. ஏன்னா குஜாரின மக்களுக்கு நீங்களும் எதுவும் பண்ணல. இப்படியான நிகழ்வில் பார்த்தா மொத்தமே நம்ம சொல்கிற ஸ்டேட்லலாம் ஊற்றி மூணுனா இவங்க வேறு எந்த ஸ்டேட்டில் பண்ணி 400 சீட்டு, 400 வேணாம், 300 முடியாது, முதல்ல 200 ஜெயிக்கிறாங்களான்னு பாருங்கள். போகிற போக்கு பார்த்தா மறுபடியும் நம்ம சொல்கிறோம்ல, என்னங்க நீங்கள் 200ங்க, நீங்கள் 200 தான் BJP இன்னைக்கு இருக்கக்கூடிய, இன்னும் கூட கீழே இறங்கலாம். நீங்கள் வேணால் பாருங்கள், கண்ணுமைக்கும் நேரத்தில் ஏதாவது எல்லாம் மாறும். இவர்களுடைய இப்போ வந்து மார்ச் 8ஆம் தேதி வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்ல போகிறாங்க. என்ன சொல்ல போகிறாங்க? தேர்தல் பத்திரம். ஒரே ஒரு கேள்வி கேட்குறோம், தேர்தல் பத்திரம் வந்து யார் கொடுத்தான்னு தெரிய வேணான்னு நீங்கள் ஒரு சட்டம் போட்டு உச்சநீதிமன்றம் தலையிலேயே கூட்டுச்சு. அதற்கு பிரைம் மினிஸ்டர் ஒரே ஒரு ட்வீட் போடல, கரெக்டாக பண்ணியிருக்காங்கன்னு. இன்னும் வரலாற்று சிறப்பு வாய்ந்த எவ்வளோ பில்கிஸ் பானுல என்னங்க குஜராத் வந்து ரொம்ப அயோக்கியத்தனமாக நடந்திருக்குன்னு சொன்னாங்களா இல்லையா? இந்த 2 விஷயம் இதற்கெல்லாம் மோடி பாராட்டலை. இப்போ என்ன சொல்கிறாருன்னா, பாராளுமன்றத்தில் ஒருத்தர் பணம் வாங்கிட்டு பேசினா தப்புன்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது, அதுக்கு ட்வீட் போடுறாரு, நீதி வென்று விட்டது. இது எல்லாத்துக்கும் தெரியுமே. பாராளுமன்றத்திலேயோ சட்டமன்றத்திலேயோ ஒருத்தர் பேசும்போது பணம் வாங்கினா குற்றம்ங்க, இது நீதிமன்றம் தான் சொல்லணுமா? இதுக்கு ட்வீட் போடுறீங்க.
மற்றதுக்கெல்லாம் ட்வீட்டே நீங்கள் போட மாட்டீங்க, மற்றதெல்லாம் உங்களுக்கு உடன்பாடு இல்லை. இப்போ இதுதான் உடன்பாடு. இப்போ தேர்தல் பத்திரத்தில் உங்கள் நிலைப்பாடு என்ன? தேர்தல் பத்திரத்தில் உங்கள் வண்டவாளம் ஏறப்போகுது. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், மோகன் யாதவ் மத்திய பிரதேசத்தில் இருக்க CM என்னைக்கு இவங்க யூபியில் அனுப்புனாங்கன்னா யூபி அவுட்டுங்க. இவ்வளோ நாள் வராதுன்னா அவுட், பயம் வந்துருச்சு. நேற்று வந்து ராகுல் காந்தி பேசுனது பீகாரை பார்த்து பீகாரும் முடிஞ்சது, ஏற்கனவே மகாராஷ்டிரா மொத்தம் முடிஞ்சது. இதில் நம்ம மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி உங்களை காலி பண்ணிடுவாங்க. கோவா, அசாம் உள்ளிட்ட இடத்துலையும் பிரச்சனை. மணிப்பூர் நீங்கள் கிட்டேயே போக முடியாது. இப்படியே போனால் நமக்கு தெரிஞ்ச இந்த மேகாலயா, இந்த இமாச்சல பிரதேசம், அங்கெல்லாம் கட்சி ஆரம்பிச்சு சொல்ல முடியாது. தமிழ்நாட்டில் வேறு 40 ஜெயிக்குன்னு வேறு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்காரு. பொறுத்து தமிழ்நாட்டில் 40 இவங்க ஜெயிக்கிறாங்களான்னு முதல்ல பார்ப்போம். மீண்டும் தொடர்ந்து ஆதரவு கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.